சார், பண்டிகை திருநாள நீங்க கோவிலுக்கு போவீங்களா மாட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்.
உண்மையிலேயே நானும் எங்க வீட்டுக்காரரும் கோவிலுக்கு போயிருந்தோம்.
ம்.
எல்லாம் வரிசை எங்க குடும்பத்துல எல்லாருமே நிக்கிறோம். சித்தி சித்தப்பா பெரியம்மா பெரியப்பா எல்லாரும் நிக்கிறோங்க.
அப்போ உண்டியல் ஒளிச்சு வச்சுருப்பாங்களே உங்கள் ஃபேமிலியை பார்த்தோன்னே.
நட்சத்திரம் சொல்ல சொல்ல மாட்டேங்கிற. ஐயோ நட்சத்திரம் சொல்லுங்க மாமா. அவ நட்சத்திரம் இல்லைங்க, நிலாங்க.
ஒரு 2-3 நாள் அந்த பிள்ளை கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்கிறாங்க.
உறவுகளுக்கு பணம் தான் பெருசா தெரியுது, பாசம் பெருசா தெரியலங்கிறாங்க. நான் இத்தனை பேரை வச்சு கேட்கிறேன், பணம் வச்சிருக்கவெல்லாம் பணக்காரங்க. எவன் படுத்த உடனே நிம்மதியா தூங்குறானோ அவன் தான் பணக்காரன், அவன் தான் கோடீஸ்வரன். கோடி கோடியா காசு வச்சிருக்கிறவங்க பணக்காரலாம். எவன் தன்னுடைய அப்பா அம்மாவோட கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்துறானோ அவன் தான் பணக்காரன், அவன் தான் கோடீஸ்வரங்க. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சிவனே ஆனாலும் பொண்டாட்டி கூட புடவை எடுக்க போனார்னா சிவனேன்னு தான் உட்கார்ந்து இருக்கணுமே தவிர வேற வழியே இல்லைங்கிறத மட்டும் இந்த இடத்துல நான் கண்டிப்பா சொல்றேன். ஆண்களிடம் ஏமாந்த பெண்களை விட ஆடி தள்ளுபடியில ஏமாந்த பெண்கள் எண்ணிக்கை தான் இன்னைக்கு அதிகமா இருக்கு அப்படின்ட்டு சொன்னா அதுலயும் ஒரு மகிழ்ச்சி இருக்குதுன்னு நீங்க ஏத்துக்கணும் சார்.
உட்காந்துருக்கு பூரா.
சார், பண்டிகை திருநாள நீங்க கோவிலுக்கு போவீங்களா மாட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்.
உண்மையிலேயே நானும் எங்க வீட்டுக்காரரும் கோவிலுக்கு போயிருந்தோம்.
ம்.
எல்லாம் வரிசை எங்க குடும்பத்துல எல்லாருமே நிக்கிறோம். சித்தி சித்தப்பா பெரியம்மா பெரியப்பா எல்லாரும் நிக்கிறோங்க.
அப்போ உண்டியல் ஒளிச்சு வச்சுருப்பாங்களே உங்கள் ஃபேமிலியை பார்த்தோன்னே. ம்
அந்த ஜோக்லாம் இல்ல சார். அப்படியே ஐயர் வந்துகிட்டே இருக்கிறார். உங்க குளங்கோத்திரம் சொல்லுங்கோ, உங்க நான் ராசி நட்சத்திரம் சொல்லுங்க. சிரிக்காதீங்க சார்.
ம்.
உங்க ராசி நட்சத்திரம் சொல்லுங்கோ அப்படின்னு வரிசையா வந்துகிட்டே இருக்கார்ல. என் கிட்ட என் டான் வந்த உடனே ராசி நட்சத்திரம் சொல்லுங்க அப்படின்னா என் வீட்டுக்காரர் என்னுடைய ராசியை சொல்லிட்டாரு சார்.
ஆ ஆ.
மேச ராசி. நட்சத்திரம் சொல்ல சொல்ல மாட்டேங்கிறார். ஐயோ நட்சத்திரம் சொல்லுங்க மாமா. அவ நட்சத்திரம் இல்லைங்க, நிலாங்க.
ஒரு 2-3 நாள் அந்த பிள்ளை கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்கிறாங்க.
சார் இவங்க சொன்னாங்க மஞ்சுநாதன், நான் இன்னைக்குள்ள உறவுகளுக்கு பணம் தான் பெருசா தெரியுது, பாசம் பெருசா தெரியலங்கிறாங்க. நான் இத்தனை பேரை வச்சு கேட்கிறேன், பணம் வச்சிருக்கவெல்லாம் பணக்காரங்க. எவன் படுத்த உடனே நிம்மதியா தூங்குறானோ அவன் தான் பணக்காரன், அவன் தான் கோடீஸ்வரன். ஏங்க கோடி கோடியா காசு வச்சிருக்கிறவங்க பணக்காரலாம். எவன் தன்னுடைய அப்பா அம்மாவோட கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்துறானோ அவன் தான் பணக்காரன், அவன் தான் கோடீஸ்வரங்க. நீங்க டைனிங் டேபிள்ல 10 லட்சம் ரூபாய்க்கு டைனிங் டேபிள் போட்டா அவன் கோடீஸ்வரனா? அந்த டைனிங் டேபிளே இல்லாட்டாலும் கணவனும் மனைவியும் மாறி மாறி ஊட்டி ஊட்டி கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இருக்குது. அதுதான் ஏங்க வருஷம் முழுக்க ஓடுறோம் அந்த பண்டிகை.
கணவன் மனைவி ஊட்டி விட்டு வழக்காட்டியும் கூட கொஞ்சம் கொடைக்கானல் விட்டாது வழங்க.
அப்புறம் வந்து பிறந்த நாள் விழாக்கள் எல்லாம் நீங்க அங்க போய் கேக் வெட்டுறீங்க, இங்க போய் கேக் வெட்டுறீங்க.
ம்.
நான் இன்னைக்கு வரைக்கும் நான் மேடை பேச்சுக்காக சொல்லல, என்னுடைய 2 குழந்தைகளுக்கும் பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் என்னுடைய குழந்தைகளுடைய பிறந்த நாள் விழாவை முதியோர் இல்லத்திலையும் அநாதர ஆசிரமத்துல தான் நான் கொண்டாடிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு சொன்னா, அதுவும் இங்கிலீஷ்ல இல்லைங்க. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும் அறிவு வேண்டும் பண்பு வேண்டும் பரிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும் எடுத்து காட்டு ஆக வேண்டும், உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும், சர்க்கரை தமிழள்ளி தாளாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஒன்னே ஒன்று சொல்றேன், சிவனே ஆனாலும் பொண்டாட்டி கூட புடவை எடுக்க போனார்னா சிவனேன்னு தான் உட்கார்ந்து இருக்கணுமே தவிர வேற வழியே இல்லைங்கிறத மட்டும் இந்த இடத்துல நான் கண்டிப்பா சொல்றேன். அதே போல ஆண்களுக்கு சொல்றேன், உண்மையிலேயே ஆண்களிடம் ஏமாந்த பெண்களை விட ஆடி தள்ளுபடியில ஏமாந்த பெண்கள் எண்ணிக்கை தான் இன்னைக்கு அதிகமா இருக்கு அப்படின்ட்டு சொன்னா அதுலயும் ஒரு மகிழ்ச்சி இருக்குதுன்னு நீங்க ஏத்துக்கணும் சார். எங்க வெள்ளிக்கிழமை மசூதிக்கு செல்வேன், சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு செல்வேன், ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு செல்வேன். மத வேறுபாடற்றவன் நான். இப்படிக்கு பிச்சைக்காரன் ஒரு கவிதை படித்தங்க. இதெல்லாம் எங்க, இதெல்லாம் பண்டிகையோட மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இருக்கிறதுங்க நீங்க உணர்ந்துக்கணும். அம்மா சொல்றாங்க, பையன் வெளிநாட்டுல வேலை பார்க்கறான், டேய் தங்கம் தீபாவளிக்கு எப்படா வரல, ஏன்டா தீபாவளிக்கு வரல, தீபாவளிக்கு ஏன் வரலன்னு அம்மா கேட்குறாங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தன்னுடைய பையன்கிட்ட. பையன் சொல்றான், அம்மா தீபாவளிக்கு எனக்கு லீவு கிடைக்கலம்மா, நான் ஊடையில ஏதாவது ஒரு நாள்ல வர்றேம்மா, கண்டிப்பா லீவ் இந்த வருஷத்துல கிடைச்சிரும் அப்படின்னு அந்த பையன் அழுதுகிட்டே சொல்றான். உடனே அம்மா சொன்ன ஒத்த வார்த்தை என்ன தெரியுமா, நீ என்னைக்கு வர்றியோ அன்னைக்கு தாண்டா எனக்கு தீபாவளின்னு சொன்னாங்கல்ல, அதுதான் அம்மாக்கள்ங்க. எங்க காகங்களுக்கு உணவு போட்டால் கஷ்டங்கள் நீங்கும், குரங்குகளுக்கு உணவு போட்டால் அகால மரணம் நம்மை நெருங்காது, பசுக்களுக்கு உணவு போட்டால் கர்ம வினை நீங்கும், எறும்புகளுக்கு உணவு போட்டால் பாவம் முன்னோர்களுடைய சாபம் நீங்கும், மீன்களுக்கு உணவு போட்டால் முன்னோர் சாபம் நீங்கும். ஆனா இதெல்லாம் தாண்டி ஜாதி மதம் இனம் மொழி பார்க்காமல் மனிதனை மனிதனாக நினைத்து பசித்தோருக்கு உணவு போட்டா மேல் சொன்ன அத்தனை பாவங்களும் நீங்கும் அப்படின்ட்டு சொன்னா இந்த பசித்தோருக்கு உணவிடுறது கூட பண்டிகை திருநாட்கள்ல தான் சொல்லிட்டு ஜல்லிக்கட்டு அந்த காலத்துல நடந்துச்சு இந்த காலத்துல நடக்கலன்னு சொல்றீங்க. இந்த காலத்திலே மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டெல்லாம் போய் பாருங்க, சீறி வரும் காளையின் வேகமும் ஏறி வரும் காளையரின் வேகமும் ஒரே நேர்கோட்டில் வீரமனும் நேர்கோட்டில் நிற்பதுதான் ஜல்லிக்கட்டு அப்படின்ட்டு சொன்னா அந்த ஜல்லிக்கட்டு இன்றைக்கும் நடந்துக்கிறது என்று சொல்லி சாதாரண தமிழர் இல்ல, பிள்ளையாரை சாணியாக பிடித்து முருகனை சேவல் கொடியில் அமர்த்தி காளையை நந்தியாக அமர்த்தி பசுவை கோமாதாவாக வணங்கி சிங்கத்தை சக்தியின் வாகனமாக்கி புலியை ஐயப்பனை நண்பனாக்கி எருமையை யமனின் தேராக்கி குரங்கை அனுமனாக கும்பிட்டு நாயை கூட பைரவராக பார்த்து வணங்கக்கூடிய சமுதாயம் தான் நம் தமிழ் சமுதாயம் என்று சொல்லி மிகப்பெரிய எடுத்துக்காட்டு நம்மளுடைய பண்டிகை, அதை வரவேற்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை அத்தனை பேருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.